அன்னபூரணி. பொங்கி வரும் கங்கையிலே அன்னபூரணி பரிபூரணமாய் ஆட்சி செய்வாள் அதிகாரணி. விசாலமான மேகமெல்லாம் விசாலாட்சி, அங்கு வினைதீர்க்கும் விஸ்வநாதரின் அருளாட்சி. பொங்கி வரும் கங்கையிலே அன்னபூரணி பரிபூரணமாய் ஆட்சி செய்வாள் அதிகாரணி. அன்னபூரணி நாமம் சொன்னால் அன்னம் கிடைக்குமே, அன்னை அவள் பாதம் கண்டால் சொர்ணம் கிடைக்குமே. எண்ணம் போல் சௌபாக்கியம் வந்து சேருமே, திசையெட்டும் தாயிருந்தால் ஜென்மம் தேருமே. பொங்கி வரும் கங்கையிலே அன்னபூரணி பரிபூரணமாய் ஆட்சி செய்வாள் அதிகாரணி. திரிசூலி நாராயணி அன்னபூரணி, எங்கள் தேவையெல்லாம் அருள வந்தாய் அன்னபூரணி. பரிவாக பாட வைத்தாய் அன்னபூரணி, தங்க பரிசாக பாதம் கொடுத்தாய் அன்னபூரணி. பொங்கி வரும் கங்கையிலே அன்னபூரணி பரிபூரணமாய் ஆட்சி செய்வாள் அதிகாரணி. விசாலமான மேகமெல்லாம் விசாலாட்சி, அங்கு வினைதீர்க்கும் விஸ்வநாதரின் அருளாட்சி.